Om Bakthi சேனலின் அன்பான வணக்கங்கள். தீர்க்க சுமங்கலி வரத்தை அருளும் வரலட்சுமி விரதம். வரலட்சுமி நோன்பு என்பது 16 வகை செல்வத்திற்கும் அதிபதியான லட்சுமியின் அருள் வேண்டி சுமங்கலி பெண்கள் கடைபிடிக்கும் விரதமாகும். எந்த வீட்டிலெல்லாம் வரலட்சுமி விரத பூஜைகள் செய்யப்படுகிறதோ அந்த வீட்டுக்கு மகாலட்சுமி வருவாள். வருவதுடன் வீட்டிலேயே இருந்து வாசம் செய்வாள். தீர்க்க சுமங்கலியாக வாழ பெண்கள் வரலட்சுமி விரதம் கொண்டாடுகின்றனர். இவ்விரதம் ஆடி மாதத்தில் பௌர்ணமிக்கு முன் வரும் வெள்ளிக்கிழமையில் மேற்கொள்ளப்படுகிறது. அந்த வகையில் இந்த வருடம் வரலட்சுமி விரதமானது ஆகஸ்ட் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. வரலட்சுமி பூஜை. இந்த நாளில் வீட்டினை சுத்தம் செய்து பூஜை அறையை அலங்கரித்து விரதமிருந்து அம்மனுக்கு பிடித்த பாடல்களை பாடி அம்மனை வணங்க செல்வ வளமும் தீர்க்க சுமங்கலி வரமும் கிடைக்கும். மகாலட்சுமியை தனலட்சுமி, தானியலட்சுமி, தைரியலட்சுமி, ஜெயலட்சுமி, வீரலட்சுமி, சந்தானலட்சுமி, கஜலட்சுமி மற்றும் வித்யாலட்சுமி என்ற அஷ்டலட்சுமிகளாக வழிபடுகிறோம். வரலட்சுமி விரதம் அன்று இந்த 8 லட்சுமிகளையும் மனதார வேண்டி பூஜித்தால் இல்லத்தில் எப்போதும் செல்வம் நிறைந்திருக்கும். வரலட்சுமி விரதத்தை சுமங்கலி பெண்களும் கன்னி பெண்களும் மகாவிஷ்ணுவின் தேவியான லட்சுமி தேவியை அனுசித்து வழிபடும் மிக சிறப்பான விரதமாகும். கணவன் நீண்ட ஆயுளுடனும் வாழ்வதால் மனைவியர் தீர்க்க சுமங்கலியாக வாழும் பாக்கியம் கிடைக்கப் பெறுகின்றனர். அத்துடன் பிள்ளை பேறு இல்லாதவர்கள் பாக்கியலட்சுமியின் அருளினால் பக்கட் பேறு பெறுகின்றனர். வரலட்சுமி என்பது வரன் தரும் லட்சுமி, வீட்டிற்கு வரக்கூடிய லட்சுமி மற்றும் மகாலட்சுமி எனப்படும் பெரிய சக்தியாக சொல்லப்படுகிறது. அந்த லட்சுமி நோன்பு விரதம் இருக்கும் போது எதை நாம் கேட்டாலும் கிடைக்கும். வரலட்சுமியின் விரதத்தின் முக்கியத்துவம். இந்த விரதத்தின் முக்கியத்துவமே சுமங்கலி பெண்கள் தங்களின் கணவன் நீண்ட ஆயுளுடனும் எந்த குறையும் இல்லாமலும் வாழ தொழில் சிறக்க வேண்டும் என்பதுதான். அதனால் கிடைக்கும் தனம் மற்றும் பொருள் வரவின் மூலம் மனைவி மற்றும் குழந்தைகளுடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும் என எல்லா வரத்தையும் தரக்கூடிய மகாலட்சுமி தேவியை நினைத்து கடைபிடிக்கக்கூடிய விரதமாகும். விரதத்தின் பலன்கள்: மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கும், உயர்ந்த ஞானம் கிடைக்கும், மனதில் உள்ள விருப்பங்கள் ஈடேறும், திருமணம் ஆகாத பெண்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும், குழந்தை பாக்கிய தடைகள் நீங்கும், ஜாதகத்தில் சுக்கிர தோஷம், களத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம் நீங்கும், கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். மகாலட்சுமியை வழிபட்டு சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுவோமாக. ஓம் மகாலட்சுமி தாயே துணை.